தமிழ் சினிமாவில் எப்படா அவர் கல்யாணம் பண்ணிக்குவார் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்த ஒரு மனுஷன் அப்படின்னா நடிகர் விஷால். ஸோ அவர் வந்து ஆர்யாவும் அவரும் சேர்ந்து எப்பெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து பேசுகிறாங்களோ அப்போல்லாம் நடிகர் சங்க கட்டடத்தை கல்யாணம் முடிச்ச உடனே எங்களோட கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் அந்த நடிகர் சங்க கட்டிடங்கிறது கட்டாமல் அப்படியே டிலே ஆகிட்டே இருந்தது. கட்டடமே கட்ட முடியாமல் ஒரு கோர்ட்டுக்கெல்லாம் போனதுனால ஆர்யா என்ன பண்ணார், டக்குன்னு அவங்களோட காதல் ஆர்யா வந்து சாயிஷாவை வந்து காதலிச்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. இப்படியே போச்சு. அப்புறம் பார்க்குறவங்க எல்லாரும் விஷால்கிட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க, நீங்களும் ஆர்யாவும் தான் அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தீங்க, பட் ஆர்யா கல்யாணம் பண்ணிட்டாரு, நீங்கள் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, எப்போ கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு. சமீபத்தில் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு படித்த பட்டதாரி பெண்ணான ஒருத்தங்களை பார்த்து வீட்டில் பேசி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போச்சு. திடீர்னு அந்த கல்யாணம் நின்று போச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி படங்களில் கவனம் செலுத்திட்டு இருந்தார் விஷால். இந்த சூழ்நிலையில தான் வந்து நடிகை சாய் தன்சிகா அவங்க கூட வந்து காதல் வயப்பட்டிருந்தாரு. இந்த விஷயம் வந்து அரசல் பரசலாக காசிப் மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில் பரவுனாலும் ரெண்டு பேரும் அது குறித்து வாய் திறக்கவே இல்லை. கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்பு ஒரு பிரச்சனை வந்தது. அதாவது ஒரு சினிமா விழாவில் வந்து சாய் தன்சிகா வந்து கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்தது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அந்த ஒரு பிரச்சனை தொடர்பாக பல பேர் சாய் தன்சிகா மீது குற்றம் சாட்டினப்ப விஷால் ஓப்பனாக ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதாவது வந்து ஒருத்தங்களோட வந்து எப்படி நடந்துக்கணும், கால் மேலே கால் போட்டு உட்கார்றது அப்படிங்கிறதுல அவங்களோட வந்து ஒரு தனிப்பட்ட விஷயம், அவங்களோட சுதந்திரம், அதில் யாரும் தலையிட முடியாது. மொரவர் வந்து அவங்க ஒரு செலிபிரிட்டி, அவங்களுக்கு சர்டன் கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கும், அதெல்லாம் நம்ம பற்றி பேசக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஆதரவாக பேசியிருந்தாரு. இன்னும் சில விஷயங்கள் வந்து பொதுத்தளத்தில் வந்து தன்ஷிகா பற்றி பேசுகிறப்ப இவர் வந்து பக்கபலமாக இருந்து, ஏன் அவங்க எப்பெல்லாம் வந்து ரொம்ப டயர்டாகி மனதை ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ண காலகட்டத்திலலாம் வந்து நேரடியாக வந்து சாய் தன்சிகா வீட்டுக்கே போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு விஷால். ஸோ அப்படியெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆரம்பித்து அவங்களோட நட்பு காதலாக மாறுனுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 47 வயதான விஷால் வந்து இப்போ வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்காரு. அதே போல் 35 வயதான சாய் தன்சிகாவும் திருமணத்தை பற்றி யோசிக்காம எப்படியாவது தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு முன்னணி ஹீரோயினா மாறிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து நிறைய படங்களை செலக்ட் பண்ணி வித்தியாசமான கதைகளை செலக்ட் பண்ணி நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பிரேக் த்ரூவே கிடைக்கல அவங்களுக்கு. பேராண்மை படத்தில் அற்புதமாக ஒரு கேரக்டர் மூலியமா அறிமுகப்படுத்தினாரு ஜனநாதன். இருந்தாலும் வந்து அதை தொடர்ந்து பல நல்ல படங்கள் நடிச்சாங்க சாய் தன்சிகா, பிரேக்கே இல்லை. இதன் உச்சகட்டமாக வந்து கபாலி படத்தில் ரஜினிக்கு மகளா ரஞ்சித் நடிக்க வச்சிருந்தாரு. அதுலேயாவது ஒரு பெரிய பிரேக் கிடைக்கும்னு பார்த்தா அதுலேயும் கிடைக்கல. இப்படியே ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துகிட்டே இருந்தது. பேசிக்காக வந்து நான் ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிட்ட ஒரு நடிகை அப்படின்னா சாய் தன்சிகா தான். பாண்டியன் மாஸ்டர்ஸ் கிட்ட முறையாக பல்வேறு பயிற்சிகள் எடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு பேசிக்காகவே வந்து சண்டை பயிற்சிங்கிறது அத்துப்படி. அதனால வந்து யோகிடா அப்படின்னு ஒரு படம் அவங்க தாய்மாமா ப்ரொடியூஸ் பண்ண அவங்களே ஹீரோயினா நடிச்சிட்டு இருந்தாங்க. எதிர்பாராத விதமாக கடந்த ஆண்டு அவங்க தாய்மாமா இறந்து போயிட்டாரு. ஸோ அந்த படம் தொடர்ந்து முடிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. இந்த படத்தை வந்து கௌதம் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது அவரோட முதல் படம். ஸோ ஒரு நல்ல கதையோட தன்சிகாவை அப்ரோச் பண்ணியிருக்காரு. அவங்களும் வந்து இதுல இருந்து ஆக்ஷன் பேக்கேஜை பார்த்த உடனே நடிக்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 ஃபைட் இருக்குது. ஸோ 6 ஃபைட் படத்தில் இருக்குன்னா அப்போ எவ்வளோ கிரிப்பிங்காக ஸ்க்ரீன் பிளே இருக்குன்னு பார்த்துங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தை சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காங்க சாய் தன்சிகா. அதோட அவங்களோட கெட்டப்பு ரொம்பவே வித்தியாசமாக, ஒரு நம்ம விஜயசாந்தி வந்து ஒரு காலத்தில் எப்படி இருப்பாங்களோ ஆக்ஷனில் அந்த மாதிரியான ஒரு ஹேர் ஸ்டைலோட பொழந்து கட்டியிருக்காங்க இந்த படத்தில். ஸோ அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் நேற்று லான்ச் ஃபங்க்ஷன் இருந்தது சென்னை பிரசாத் லேபில். அந்த ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து நடிகர் விஷால், ராதாரவி, ஆர்பி உதயகுமார், பேரரசு இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதில் தான் வந்து சாய் தன்சிகா இந்த படத்தை பற்றி எல்லாம் பேசிட்டு, இந்த மேடையை வந்து என்னோட பர்சனலாக யூஸ் பண்ணிக்கணும்னு தப்பாக நினச்சிக்க வேண்டாம், ஆனால் இதை விட்டு எனக்கு சரியான மேடை அமையாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து விஷாலை காதலிக்கிற விஷயத்த ஓப்பனாக ஸ்டேஜில் அறிவிச்சாங்க. அந்த கிளிப்புங்க இப்போ நீங்கள் பாருங்க.
எனக்கு 15 வருஷமா விஷால் அவர்களை தெரியும். என்ன எங்க பார்த்தாலும் எந்த எந்த தருணங்கள்ல நாங்க பார்த்த இடங்கள்ல எப்பவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோட இருப்பாரு. எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்பவுமே குரல் கொடுத்துருக்காரு. எங்க வீட்டுக்கெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெல்லாம் வந்ததில்லை. ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட he came to the house. Very sweet of him to அந்த கெஸ்டரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள ஏற்பட்டுருச்சு. அவருக்கும் தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு. ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ why wait அப்படின்னு சொல்லிட்டு we decided. ஒரு விஷயந்தான், I just want him to be happy, அவ்வளோதான். And I love you.
அதே போல தொடர்ந்து விஷால் பேச வந்தாரு. விஷாலும் இந்த படத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு, சாய் தன்சிகாவோட ஒர்க்கை பத்தி எல்லாம் பேசிட்டு, அதுக்கப்புறம் வந்து அவரும் தன்னுடைய காதலை சாய் தன்சிகாவை எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறோங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இதே மேடையில் அறிவிச்சாரு. ஒரு வழியா வந்து நடிகர் சங்க கட்டிடம் வேகமா கட்டுமான பணி நடந்துட்டு இருக்கு. வரும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அந்த நடிகர் சங்க கட்டிடத்தை திறந்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 29ஆம் தேதி விஷாலனுடைய பிறந்தநாள் அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ஒரு வழியா விஷால் சாய் தன்சிகா திருமணம் நடிகர் சங்க கட்டிடத்துல ஃபர்ஸ்ட் இவரோட கல்யாணத்தோட தொடங்க போகுது. ஒரு அந்த அறிவிப்பையும் இதே மேடையில விஷால் சொன்னாரு, அதையும் பாருங்க.
நான் வந்து அவங்களோட பேரை சொல்கிறேன், அது தன்சிகா. Yes, I want to, I would love to, and I am going to marry Dhansika.
Is a wonderful person. கண்டிப்பாக வந்து நாங்கள் வடிவேல் சரளாமா மாதிரி ஒரு கப்பலாக இருக்க மாட்டோம். நாங்கள் வந்து ஏன்னா இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது நான் கொஞ்சம் சூதானமாக இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் வார்த்தைகளும் சரி செயல்பாட்டிலும் சரி கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். ஏன்னா கிக்கு வந்து என் தலைக்கு வரைக்கும் வருது. ஸோ பிளாக்கும் நானும் பாண்டியன் மாஸ்டர் கிட்ட போய் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஈக்குவல் ஆகிடும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து சண்டை வரக்கூடாது, வராது. Both of us understand each other very well. It's a great thing. I don't want to spoil.
So இப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்களுடைய காதலையும் திருமணம் பண்ணிக்கிற விஷயத்தையும் ஓப்பனாக ஸ்டேஜில் நேற்று அறிவித்தது ஹாலிவுட்டில் பெரிய ஒரு வைரலாக போச்சு. நேற்று இரவு முதல் அத்தனை பேர் இதை பற்றி தான் பேச்சாக இருந்தது. ஏன்னா நேற்று காலையே வந்து சில நாளிதழ்கள்லாம் வெளியான உடனே அவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணிக்க போகிறாங்கிற விஷயம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சது. அது அதிகாரப்பூர்வமாக நேற்று மாலை நடைபெறும் விழாவில் அறிவிக்கிறதா இருந்தார். சொன்னபடியே நேற்று மாலை நடைபெற்ற அந்த Yogida audio and trailer launch function விழாவில் ரெண்டு பேருமே அறிவிச்சிட்டாங்க. ஸோ இனிமேல் லைஃப் ஃபுல்லாக வந்து சாய் தன்சிகாவோடு தான் நான் ட்ராவல் பண்ணணும், அவங்கள கண் கலங்காமல் வச்சுக்கிறது தான் என்னுடைய கடமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஓப்பனாக சொன்னார். ஸோ நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய விஷால் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் பேசின விஷயம் உண்மையிலே ஒரு ஆரோக்கியமாக இருந்தது. அதை தாண்டி வந்து சமீப காலமாக விஷாலுக்கு உடல்நிலை குறித்து பல்வேறு தகவல் விழுந்தாலும் அவர் வந்து ஃபிசிக்கலாக ஃபிட்டாக தான் இருக்கார், அவர் மென்டலாக கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கார், அதுதான் காரணம் அப்படிங்கிறாங்க. காரணம் வந்து அவருடைய டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி நடிக்கிற படமான துப்பறிவாளன் 2 வந்து பாதி தூரம் ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டு ஃபினான்ஷியல் பிரச்சனைனால பாதியிலே நிற்கிறது. ஸோ அதை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுனால குறியா இருக்குது. அப்புறம் வந்து ஒரு சில படங்களுடைய கதையும் கேட்டு வச்சிருக்காரு. அது எல்லாமே வந்து இந்த நடிகர் சங்க கட்டுமான பணியை முடிச்சு தான் கல்யாண விஷயத்தெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த படத்தில் கமிட் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால இன்னொரு 3 மாத காலம் விஷால் வந்து தன்னுடைய திருமண வாழ்க்கையில பிஸியாக போறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் சினிமா கரியர்ல அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பார் அப்படிங்கிறத அவரே நேற்று சொல்லிட்டாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். விஷால் தன்சிகா திருமணம் ஹாலிவுட்ல ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நன்றி.